திருமால் இருஞ்சோலை, அழகர்மலை, சோலைமலை இப்படி பல பெயர்களால் அழைக்கப்படுற அழகர் கோவிலோட மூலவரா அருள் பாலிக்கிறாரு பரமசுவாமி. அங்க உற்சவரா ஸ்ரீதேவி பூதேவி சமேதரா அருள் பாலிக்கிறாரு கள்ளழகர். அழகரையோ அழகர் மலையையோ காவல் காத்து வராரு 18ஆம் படி கருப்பண்ணசாமி. இவருக்கு உருவம் இல்லை. மூடப்பட்ட கதவு, குடம் குடமா ஊற்றி பூசப்பட்ட சந்தனம், கதவை அலங்கரிக்கிற அழகான நிலை மாலை, இப்படி கம்பீரமா காட்சி தராரு கருப்பண்ணசாமி. ஒரு சமயம் கேரளாவை ஆட்சி செஞ்சு வந்த அரசன் ஒருத்தன் பாண்டிய நாட்டுக்கு வந்தான். திவ்ய தேசமான திருமாலிருஞ்சோலைக்கு வந்திருந்தப்ப அங்க எழுந்தருளி இருக்கிற கள்ளழகரோட அழகை பார்த்து மயங்குனான். அழகரை கடத்திட்டு போய் தன்னோட நாட்டில் வச்சுக்கலான்னு திட்டம் போட்டான் அந்த அரசன். ஆனால் பாதுகாப்பான கோட்டையிலிருந்து அழகரை கவர்ந்து வர்றதுங்கிறது முடியாத ஒரு காரியமாக இருந்துச்சு. அதனால் மந்திர தந்திரங்களில் நல்லா தேர்ச்சி பெற்ற 18 மந்திரவாதிகளை தேர்வு செஞ்சு அவங்கள பாண்டிய நாட்டுக்கு அனுப்பி வச்சு அழகரை தூக்கி வரும்படி கட்டளையிட்டான். 18 பேரும் மன்னருடைய கட்டளையை நிறைவேற்ற அழகர் மலை வரதுக்கு ஆயத்தமானாங்க. மலையாள தேசத்தோட காவல் தெய்வமான கருப்பும் வெள்ளை குதிரை மேலே ஏறி 18 பேருக்கு முன்னாடி போச்சு. காவல் தெய்வத்துக்கு பின்னாடி மந்திரவாதிகள் அழகர் மலைக்கு வந்தாங்க. அழகர் மலையை அடைஞ்ச காவல் தெய்வமான கருப்பு அழகரோட அழகுல மயங்கி தன்னுடைய நிலை மறந்து நின்னுச்சு. அந்த 18 மந்திரவாதிகளும் தன்னோடு வந்த காவல் தெய்வத்தை மறந்து அழகரை கவர்றதுக்கு முன்னாடி அவரோட சக்தியை இன்னொரு இடத்துக்கு மாற்றும் முயற்சியில இறங்குனாங்க. அதுக்கு அவங்க என்ன பண்ணுனாங்கன்னா, ஒரு மந்திர மைய கண்ணில் தடவிட்டா மற்றவங்க கண்களுக்கு அவங்க தெரிய மாட்டாங்க. அப்படிப்பட்ட மைய தடவிட்டு கோவிலுக்குள்ள அவங்க நுழைஞ்சிட்டாங்க. ராத்திரி நேரங்களில் கருவறைக்குள்ள புகுந்து இறைவனோட சக்தியை அவங்களுடைய மந்திர வலிமையால இறக்கி கொஞ்சம் கொஞ்சமா ஒரு கும்பத்துக்குள்ள அடக்கி வந்தாங்க. கயவர்களோட திட்டத்தை முறியடிக்க திருவுள்ளம் கொண்ட பெருமாள் கோயில் பட்டர் ஒருவரோட கனவுல தோன்றி மந்திரவாதிகளை குறித்து எச்சரித்து மறைந்தார். பட்டர் மறுநாள் ஊர் நாட்டார்களை அழைச்சு மந்திரவாதிகளை பற்றி தெரிவிச்சாரு. எல்லாரும் சேர்ந்து ஒரு திட்டம் போட்டாங்க. அதுபடி பட்டர் கருவறைக்குள்ள பூஜைகளெல்லாம் செஞ்சுட்டு அதிகமாக ஆவி பறக்கிற சூடோடு இருக்கிற சோற்றை இறைவனுக்கு படைச்சிட்டு வெளியே வந்து கதவை பூட்டிட்டாரு. சூடான சோற்றிலிருந்து கிளம்புன ஆவி மந்திரக்காரர்களுடைய கண்களில் இருந்த மையை கரைச்சிருச்சு. மை கரைஞ்சதும் மற்றவங்களோட கண்ணுக்கு அவங்க தெரிஞ்சாங்க. அப்போ வெளியே மறைஞ்சிருந்த நாட்டார்கள் கதவை திறந்து 18 பேரையும் பிடிச்சு வெளியே கொண்டு வந்து எல்லாருடைய தலையையும் வெட்டி பெரிய கோபுரத்துக்கு முன்னாடி 18 படிகள் செஞ்சு படிக்கு ஒருவராக புதைச்சாங்க. அப்ப தன்கிட்ட மயங்கி நின்ன காவல் தெய்வத்துக்கு கருணை புரிய இறைவன் திருவுள்ளம் கொண்டாரு.
காவல் தெய்வமான கருப்பசாமிக்கு காட்சி கொடுத்து அருள் புரிந்து என்னையும் இந்த மலையையும் காவல் புரிந்து வருவாய்ன்னு அருள் புரிந்தார். அதிலிருந்து காவல் தெய்வமான கருப்பசாமி இந்த மலையில தங்கி இருந்து அழகர் மலையை இன்னைக்கு வரைக்கும் காத்து வர்றாரு. கருப்பசாமி 18 பேரோடு வந்த தெய்வமாதலால 18 படிகளின் மீது நின்று காவல் தெய்வமா அருள் புரியறாரு. இங்கு உள்ள கருப்பண்ணசாமிக்கு உருவம் கிடையாது. கோபுர வாசல் கதவுல தான் அவர் உறைவதா நம்பிக்கை. அதனால இந்த கதவுகளுக்கு சந்தனம், குங்குமம், கற்பூரம் உள்ளிட்டவை பூசி பூ, மாலை ஆகியவற்றால் அலங்கரித்து பூஜை செய்யறது வழக்கம். கோயிலில் திருட வந்தவங்களை பிடிச்சு வெட்டி கோபுரத்துடைய வாசல் படிக்கு கீழே புதைச்சதால அந்த வாசல் தீட்டுப்பட்டுருச்சு. அதனால் அந்த வழியாக தெய்வம் வருவது முறையில்லை. தெய்வமே வராத வழியில் மக்கள் போக பயப்படுவாங்க. அதனால் கோயிலுடைய தலைவாசல் அடைக்கப்பட்டுச்சு. தெய்வமும் மக்களும் போய் வர வாசலுக்கு கொஞ்சம் வடக்குல கோவிலோட கோட்டை மதில் சுவரை உடைச்சு வண்டி வாசல்ங்கிற பாதை ஏற்படுத்தப்பட்டுச்சு. இந்த கோயிலில் உள்ள கல்வெட்டுகளில் இந்த கோபுர வாசல் அமைக்கப்பட்டதை பற்றி எந்தவித குறிப்புமே இல்லை. கல்வெட்டுகளின்படி 1608ஆம் ஆண்டுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கதவு அடைக்கப்படலை. தெய்வமும் மக்களும் இந்த வழியாக தான் போய் வந்திருக்காங்க. கிபி 1709ஆம் ஆண்டு தரப்பட்ட வெள்ளையத்தார் வீட்டு பட்டய நகல் ஓலையில் 18ஆம் படி வாசல்ங்கிற தொடர் காணப்படுவதால் அதுக்கு முன்னாடியே அந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதுன்னு தெரிய வருது. அதனால் கிபி 1608 முதல் கிபி 1709ஆம் ஆண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கலாம். ஆண்டு முழுசும் அடைக்கப்பட்டு இருக்கிற 18ஆம் படி கருப்புசாமியுடைய கோபுர வாசல் கதவு பிரம்மோற்சவ காலமான ஆடி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு தேரோட்ட நாளில் மட்டும் திறக்கப்படுது. அப்போ அந்த வாசல் வழியாக அழகருடைய போர்க்கருவியான சக்கரத்தாழ்வார் வந்து போகிறாரு. அதனால் சக்கரத்தாழ்வாருக்காக மட்டும் ஆண்டுக்கு ஒரு முறை அந்த வாசல் திறக்கப்படுது. திருமாலுடைய போர்க்கருவியான சக்கரத்தாழ்வார் இறந்தவர்களுடைய ஆவி பற்றின அச்சத்தினையும் பகையினையும் வென்று அந்த வழியாக போக முடியுங்கிறதுக்காக அந்த வழியாக போகிறாரு. ஒரு நாள் கோவில் பட்டருடைய கனவுல தோன்றின கருப்பசாமி அழகருக்கு அர்த்தஜாம பூஜை எப்போ செய்யப்படுற பிரசாதங்களை தனக்கு படைக்குமாறு வேண்டினாரு. அன்னையிலிருந்து அழகருக்கு படைக்கப்படுற அர்த்தஜாம பூஜை பிரசாதங்கள் 18ஆம் படி கருப்புசாமிக்கு படைக்கப்படுது. ஒவ்வொரு நாளும் அழகர் மலை கோவில் பூட்டப்பட்டதும் கதவுடைய சாவியை 18ஆம் படி கருப்புசாமிக்கு முன்னாடி வச்சுட்டு போவாங்க. அடுத்த நாள் காலையில் கோவிலை திறக்கறதுக்கு முன்னாடி பட்டர் கருப்புசாமி கிட்ட இருந்து அந்த சாவியை பெற்று கதவை திறக்கிற சம்பிரதாயம் இன்னைக்கு வரைக்கும் நடைபெற்று வருது.
சித்திரை திருவிழாவுக்காக வைகை ஆற்றுல இறங்குறதுக்காக தங்க பல்லக்கில் மதுரைக்கு புறப்படுறப்ப அழகர் அணிஞ்சிருக்கிற தங்க நகைகள், ஆபரணங்கள் இதெல்லாம் எண்ணப்பட்டு அந்த பட்டியல் 18ஆம் படி கருப்பண்ணசாமிக்கு முன்னாடி படித்து காட்டப்படும். அதே மாதிரி மதுரையிலிருந்து கோவிலுக்கு திரும்பி வந்ததுக்கு அப்புறமாவும் நகைகளெல்லாம் சரி பார்க்கப்பட்டு கருப்பண்ணசாமிக்கு முன்னாடி பட்டியல் வாசிக்கப்பட்டு தான் கள்ளழகர் கோவிலுக்குள்ளேயே நுழையிறாரு. கோவில் நகைகளையெல்லாம் காவல் தெய்வமான கருப்பசாமியே பாதுகாத்து வராருங்கிறது காலங்காலமாக இருந்து வர நம்பிக்கை. கள்ளழகருக்கு காவல் புரிகிற கருப்பண்ணசாமியை மக்கள் தங்களுடைய குல தெய்வமாக கொண்டு வழிபட்டு வராங்க. இன்னைக்கும் 18ஆம் படி கருப்பசாமிக்கு முன்னாடி பல வழக்குகள் தீர்க்கப்பட்டு வருது. கருப்பசாமி கிட்ட முறையிட்டா நிச்சயமா நியாயம் கிடைக்குங்கிறது மக்கள் கொண்டிருக்கிற அசைக்க முடியாத நம்பிக்கை. அழகர் கோவில்ல காவல் தெய்வமா நின்ன கருப்பசாமி பின்னால மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்களுக்கு காவல் தெய்வமா இருந்து வந்தாரு. அநியாயங்கள் செய்யறவங்களை தண்டிக்காம விட மாட்டாருங்கிறதுனால இந்த பகுதி மக்களுக்கு கருப்பண்ணசாமி மீது பயமும் பக்தியும் அதிகம். 18ஆம் படியான்னு பக்தர்களால் அன்போடு அழைக்கப்படுற கருப்பண்ணசாமியை வணங்குனா நினைத்தது நிறைவேறுங்கிறது நம்பிக்கை.